Thaiveedu July மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல் பகுதி பதினேழு. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. இலங்கை தமிழர்களுக்கிடையே புத்தக பயன்பாடு என்பது தெய்வீகச் சூழலில்தான் பெரும்பாலும் வளர்க்கப்பட்டுள்ளது என்று கருதுகின்றேன். நவராத்திரி தினங்களில் சுவாமி தட்டிலே புத்தகங்களை வைத்து கல்வி தெய்வமான சரஸ்வதியை வழிபடும் பண்பை வளர்த்து கொண்டுள்ளோம். ஒரு நூலை நிலத்தில் தவறுதலாக வீழ்த்திவிட்டால் கூட காலடியில் வீழ்ந்த அதனை துடித்து பதைத்து கைகளிலே ஏந்தி கண்களிலே ஒற்றிக்கொள்ளும் அனுபவத்தை நாங்கள் தலைமுறை தலைமுறையாக பேணி வந்துள்ளோம். அதேவேளை முரண் நகையாக ஒரு குழந்தையின் அறிவு விருத்திக்கு பொறுப்பாக இருக்கும் ஆசிரியர்கள் முதற்கொண்டு சமூகத்தில் வாசகர்களுடன் நேரடி தொடர்பினை பேணுவதை பணியாக கொண்ட நூலகர்கள் வரை வாசிப்பு கலாச்சாரத்தை பேணி வர தவறிவிட்டதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு ஆசிரியர் பணிக்கு சேர்த்து கொள்ளப்படும் வேளை அவரது கல்வித்தரத்தை மாத்திரம் கவனிக்காமல் அவரின் வாசிப்பு கலாச்சாரம் ஊறியிருக்கிறதா என்பதையும் கல்வி திணைக்களத்தில் ஆசிரிய தேர்விலே பரிசோதித்து பார்க்க வேண்டும். தான் வாசிப்பில் அக்கறை காட்டாத ஒருவர் எப்படி மாணவர்களை வாசிப்பில் அக்கறை எடுக்க தூண்டுவார் என்பதையிட்டு நாம் சிந்திக்க வேண்டும். பாடசாலைகளில் நூலகத்திற்கென பாட அட்டவணையிலே நேரம் ஒதுக்கும் ஆசிரியர் குலம் சிறார்களின் பொது வாசிப்பு பயிற்சிக்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு பாட நேரத்தை கூட நாம் தவறவிட்ட மேலதிக வகுப்புகளுக்காக கவனித்துக் கொள்வதை பாடசாலையின் தலைமையும் சந்தோஷமாக அனுமதிப்பிலிருந்தே இதன் தாற்பயத்தை புரிந்து கொள்ளலாம். ஒரு தனி ஆசிரியரின் நேர முகாமைத்துவ குறைபாடு காரணமாக அந்த வகுப்பின் முழு மாணவர் குழுவினரும் தமக்கான நூலக பாட நேரத்தை இழந்து தவிப்பதை தலைமை ஆசிரியர்களும் உணர்ந்து கொள்வதில்லை. பிரித்தானிய பாடசாலைகளிலும் சிறுவர் பள்ளியிலிருந்து நூலக பாட நேரம் உள்ளது. அதை எவரும் தமது தேவைகளுக்காக கவர்ந்து கொள்ள முடியாது. அதிலே அவர்கள் சித்திரக்கதைகள், பாடநூல்கள், பாலியல் கிளர்ச்சியான நூல்கள் தவிர்ந்த எதையும் வாசித்து மகிழ அனுமதியுண்டு. அவர்கள் என்ன வாசிக்கின்றார்கள் என்பதை நூலக பாட ஆசிரியர் கவனிப்பதுடன் வாசிப்பிலே ஆர்வமற்ற சிறார்களுக்கு நூலை வாசிக்க ஊக்கமளிக்கும் பணியை அப்பாட நேரத்தில் மேற்கொள்ளுகின்றார். தாம் வாசித்த நூல் பற்றிய குறிப்புகளையும் விமர்சனங்களையும் மாணவர்கள் வெளியிட அந்த வகுப்பு இடமளிக்கின்றது. அதனால் தான் ஐரோப்பிய நாடுகளில் இணையதள வாசிப்புடன் போட்டி போட்டுக்கொண்டு பாரம்பரிய நூல்களும் தரம் குறையாமல் எண்ணிக்கை குறையாமலும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலைமையை இலங்கையிலே உருவாக்குவது கல்வித்துறையினரிடமே தங்கியுள்ளது. வாசிப்பை நேசிக்கும் பண்பை ஆசிரியரிடம் முதலில் வளர்த்தெடுக்க வேண்டும். அவர்களுக்கு அதற்கான ஆதரவினையும் ஊக்கத்தையும் பிராந்திய ரீதியாக வளர்த்துச் செல்ல வேண்டும். ஈழத்தின் தலை சிறந்த படைப்பாளிகள் ஆசிரியர்கள் உலகத்திலிருந்தே வந்திருக்கின்றார்கள். அதனை நாம் ஏன் வழிகாட்டியாக கொள்ளக்கூடாது? நூல்களை பேணி பாதுகாத்து வாசகரிடம் வழங்கும் பொறுப்பை ஏற்ற பணியை செய்யும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூலகர்களே வாசிப்பை நேசிப்பவர்களாக இல்லாதிருப்பதும் ஒரு முரணகையாகின்றது.
நூலகவியல் துறையின் தொழில்நுட்பங்களையே இன்றைய நூலக கல்வி நூலகத்துறை மாணவர்களுக்கு, குறிப்பாக பொது நூலகத்துறையின் மூலம் இளையோரிடம் வாசிப்பு கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவுள்ள எதிர்கால நூலகர்களுக்கு போதிக்கின்றது. நூலகரின் சமூக பொறுப்பு பற்றி நூலகமும் சமூகமும் என்ற பாடநெறி புகட்டுகின்றது. அதனை பரீட்சை பெறுபேறிற்கான பயன்பாட்டிற்கு அப்பால் தமது பணியின் போது எத்தனை நூலகர்கள் சிரமேற்கொண்டு சமூக ஊடாட்டம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். சமூகத்தில் நூலகம் ஒன்றின் இருப்பு அது தான் சார்ந்த சமூகத்தில் எத்தனை புதிய வாசகர்களை உருவாக்கி இருக்கின்றது என்பதிலேயே தங்கியுள்ளது என்பது ஒரு நூலக வேத வாக்கு. வடமாகாண சர்வோதய அமைப்பாளராக இருந்த மறைந்த அமரர் திருநாவுக்கரசு அவர்கள் சிறந்ததொரு பேச்சாளர், அறிவுபூர்வமான சிந்தனையாளர், நேர்மையான சமூக தலைவர். இள வயதிலேயே பாடசாலை கல்வியை துறந்து சமூக தொண்டனானவர். தனக்கு யாழ்ப்பாண நூலகமும் அதன் நூலகராக இருந்த அமரர் வே இ பாக்கியநாதன் அவர்களுமே அறிவு கடலை அடையும் மார்க்கத்தை கண்டறிய வைத்தார்கள் என்று அடிக்கடி என்னிடம் கூறுவார். இன்று எமது நூலகர்களில் எத்தனை பேர் வாசிப்பிலே நாட்டமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள்? நூலகத்துறையில் நுழைவதற்கு விதிக்கப்பட்ட தகமைகளில் அடிப்படையான தகமையாக நூலகவியல் துறை மாணவர்களுக்கு வாசிப்பிலே ஆர்வம் இருக்க வேண்டும் என்று புதியதொரு விதி செய்திட வேண்டும். அப்போதுதான் அவராலே தான் சார்ந்த சமூகத்தை வாசிப்பிலே நாட்டமுடையதாக்கும் முனைப்பிலே மனமொத்த அவர்களால் ஈடுபட முடியும். தானே வாசிப்பதில் அக்கறையில்லாத ஒரு நூலகர் புதியதொரு வாசகனை எவ்வாறு உருவாக்குவார்? ஒரு சமூகத்தில் வாசிப்பை பொழுதுபோக்காக ஏற்றுக்கொள்ளும் சிறுவர், வளர்ந்தோர், முதியோர் அணிகளை பலப்படுத்துவதன் மூலம் நாம் ஈழத்தின் தளர்ந்து செல்லும் வாசிப்பு கலாச்சாரத்தை கூன் நிமிர்த்தலாம். வாசகர்கள் பெருக நூல்களின் தேவை பெருகும். நூல்களின் தேவை பெருக பதிப்பகங்களும் பெருகும். பதிப்பகங்கள் பெருக அவற்றிடையே வர்த்தக போட்டிகள் உருவாகி தரமான நூல்கள் வரவுக்கு வழிகோலும். இன்றுள்ள நிலையில் பதிப்பகங்களுக்கிடையே போட்டி இல்லை. அதனால் அவர்களிடம் செல்லும் பெரும்பான்மையான எழுத்தாளர்களுக்கும் திருப்திகரமான சேவை கிடைப்பதில்லை. புத்தகங்களை எழுதுபவர்களும் அதன் உருவாக்கத்தில் அக்கறை காட்டுவதில்லை. அண்மையிலே இலங்கையிலே ஒரு இளம் கவிஞர் என்னை அணுகினார். தனது வெளியீடு என்று ஒரு கவிதை தொகுதியை என்னிடம் வழங்கினார். விரித்து பார்த்தேன். முழுவதும் இருபத்தி நான்கு பக்கங்களை கொண்ட காதல் கவிதைகள். தன் காதல் தாகத்தை யாழ்ப்பாணத்து பகைப்புலத்திலே நின்று உருவாக்கும் எடுத்துரைக்கும் கவிதைகள். நூலக நெறிமுறைகளின் நாற்பத்தி எட்டு பக்கத்துக்கு உட்படாததால் அது ஒரு தனி நூலாக கருதப்பட மாட்டாது. இதனை சிறு பிரசுரங்கள் என்ற வகைக்குள் அடங்கும் ஃபார்ம்லெட் ஆகவே கருதுவார்கள். UNESCO defined a pamphlet as a non-periodical printed publication of at least five but not more than forty-eight pages, exclusive of the cover pages.
அந்த சிறு நூலில் பதிப்பு விவரங்களோ போதிய நூலியல் விவரங்களோ நூலின் விலையோ காணப்படவில்லை. அதனை எவ்வாறு சந்தைப்படுத்தப் போகிறீர்கள் என்று அந்த இளைஞரிடம் கேட்டேன். அவ்விளைஞன் மிக சர்வசாதாரணமாக இந்நூல் தன் பல்கலைக்கழக காதலியிடம் தன் காதலின் ஆழத்தை சொல்வதற்காகவே எழுதி நூலாக்கியதாக கூறினார். தன் நோக்கம் ஈடேறிவிட்டதால் நூலை சந்தைப்படுத்தும் நோக்கம் தன்னிடம் இல்லை என்று சர்வசாதாரணமாக கூறி விடைபெற்றார். இலங்கையிலே இன்று நூல் வெளியீடு எவ்வளவு சாதாரணமாகிவிட்டது என்பதை அன்று என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இச்சம்பவம் ஒட்டுமொத்த வெளியீட்டுத் துறையையும் எடைபோடும் ஒரு வகை மாதிரியாக கொள்ள முடியாதுதான். இருப்பினும் இது எமக்கானதோர் அதிர்ச்சி வைத்தியமாகவே கருதுகின்றேன். இலங்கையிலே பெரும்பாலான நூல்களின் உருவாக்கங்கள் ஒரு படைப்பாளியின் குடும்பத்தவரின் சொந்த பணத்தில் மிகுந்த மன உளைச்சலுடன் தான் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை அனைவரும் அறிவோம். நூலை அச்சிட்டு பெறச் செலவிடும் பணத்தில் ஒரு பகுதியேனும் தன்னால் மீளப் பெற்றுக்கொள்ள முடியாதா என்ற அங்கலாய்ப்புடன் தான் பல படைப்பாளிகள் தமது வெளியீட்டின் விற்பனைக்கு வழி தேடுகின்றார்கள் என்பதை நான் அறிவேன். இலங்கையின் தமிழ் நூல் விற்பனையாளர்கள் இந்திய நூல்களை முற்பணம் கொடுத்து வாங்கி விற்பனை செய்வதில் காட்டும் அக்கறை ஈழத்து நூல்களை விற்பனை செய்வதில் காட்டுவதில்லை என்று கனக செந்திநாதன், முல்லைமணி என்று பலரும் ஆதங்கப்பட்டு எழுதியதை கண்டிருக்கின்றோம். எழுத்தாளர்கள் தமது நூலை பற்றிய தகவல்களை புதின பத்திரிகைகளிலும் பருவ வெளியீடின் வாயிலாக அறிமுகப்படுத்தி நண்பர் வட்டத்தில் ஓரளவு விற்பனை செய்து புத்தக கடைகளை காட்சிப்படுத்துவதுடன் நிறுத்திக் கொள்ளுகின்றார்கள். வசதி படைத்தவர்கள் பணச்செலவு வெளியீட்டு விழாக்கள் ஒழுங்கு செய்து தமது நூலை சிறப்பு பிரதிகளாக விற்பனை செய்வதுடன் திருப்தி கொள்ளுகின்றார்கள். தமது நூலின் சில பிரதிகளை தன் பிரதேசத்தில் பல்வேறு நூலகங்களுக்கும் அன்பளிப்பாக வழங்கி தனது நூலின் இருப்பை நீண்ட காலத்துக்கு தக்க வைத்துக் கொள்ளும் எழுத்தாளர்கள் சிறு எண்ணிக்கையினரே. இக்கடமையை ஒவ்வொரு நூலாசிரியனும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரதேசத்தின் படைப்பாளிகளின் நூல்களை அப்பிரதேச நூலகங்களில் தனிச்சேர்க்கையாக பேணும் வரலாற்று கடமையை ஒவ்வொரு நூலகரும் மேற்கொள்ள முன்வர வேண்டும். அதற்கு நான் முன்பு சொன்னது போல சமூகத்துடன் வலுவான தொடர்பினை பேண வேண்டும். ஒரு நூலகர் தான் சேவையாற்றும் பிரதேசத்திலே உள்ள அனைத்து படைப்பாளிகள் பற்றிய தகவல்களையும் தேடி பேண வேண்டும். அவர்களின் நூல்களை தெரிவித்து பாதுகாப்புடன் அவர்களுடன் வாசகர்களை சந்திக்க வைக்கும் நிகழ்வுகளையும் ஒழுங்குபடுத்த வேண்டும். ஒரு பிரதேசத்தில் நூல் வெளியீடு விழாக்கள் அல்லது எழுத்தாளர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் நூலகர்களை காண்பது எப்போதும் அரிதாகவே உள்ளது. இந்நிலை மாற வேண்டும். படைப்பாளிகளும் தத்தம் பிரதேச நூலகர்களுடன் தொடர்புகளை வலுப்படுத்தி வர வேண்டும். இது மறைமுகமாக ஈழத்து வெளியீட்டுத் துறைக்கு வளம் சேர்க்கும். ஒரு பொருளை விற்பனை செய்வதற்கு அதன் இருப்பினை நுகர்வோரிடையே விளம்பரப்படுத்தியே ஆக வேண்டும். அதனை தொடர்ச்சியாக செய்யவும் வேண்டும். இதற்கு பணத்தை செலவிடும் நிலையிலே படைப்பாளர்கள் இல்லை. நூலகங்களின் வாயிலாக இலவசமாக அதை செய்து கொள்ளலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நூல் தேட்டம் தொடங்கும் முன்னர் இலங்கையில் பிரசுரகளம் என்ற ஒரு சஞ்சிகையை தொடங்க முயற்சி செய்திருந்தேன். எனது நோக்கம் பல்வேறு நிதி பிரச்சனைகளால் அன்றே கருச்சிதைவை கண்டுவிட்டது. பிரசுர களம் சஞ்சிகை ஆனது சமகாலத்திலே ஈழத்தில் வெளிவந்த தமிழ் நூல்கள் பற்றிய தகவல்கள், நூல் அறிமுகங்கள், நூல் விமர்சனங்கள், வெளியீட்டு விழா செய்திகள், எழுத்தாளர் அறிமுகங்கள் என முற்றிலும் நூலியல் தகவல்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தேன். அது சஞ்சிகை உருவிலே இரு மாதங்களுக்கு ஒருமுறை வெளிவர வேண்டும் எனவும் தமிழ் நூல் வெளியீட்டு அச்சகங்கள், வெளியீட்டு நிறுவனங்கள், புத்தக விற்பனையாளர்கள் போன்றவர்களின் விளம்பரங்களுடன் அவர்களது நிதி உதவியுடனும் பிரசுரக்களம் வெளிவர வேண்டும் எனவும் விரும்பினேன். மேலும் சகல தமிழ் நூலகர்களுக்கும் பாடசாலை, பொது பல்கலைக்கழக, தனியார் நூலகங்களுக்கும் நூலக வசதியை கொண்ட சனசமூக நிலையங்களுக்கும் பிரசுர களம் சஞ்சிகையின் பிரதிகளை இலவசமாக அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் திட்டமிட்டிருந்தேன். இன்று வரை இலங்கையில் இத்தகையதொரு திட்டத்தை எவராலும் அமுல்படுத்த முடியாதிருக்கின்றது. இத்தகைய ஒரு பிரசுரம் இலங்கையின் வெளியீட்டுத் துறையின் மீளெழுச்சிக்கு அத்தியாவசியமானது என்பதை எவரும் புரிந்து கொள்வதாக தெரியவில்லை. தமிழகத்திலே க. நாகராஜனின் புத்தகம் பேசுது, புதிய புத்தகம் பேசுது போன்ற வடிவங்களிலே அறிவார்ந்த நூலியல் செய்திகளை வழங்கும் சஞ்சிகைகள் இலங்கையிலும் எதிர்காலத்திலும் உருவாக்கப்பட வேண்டும். படைப்பாளிகளால் மாத்திரம் அக்கறை கொள்ளப்பட வேண்டிய துறையல்ல பதிப்புத்துறை. அதற்கு பன்முகப்படுத்தப்பட்ட கூட்டு முயற்சி தேவை. இதனை விரைவிலே செய்யாதிருந்தால் ஈழத்தின் தமிழ் பதிப்புலகத்தின் செயற்பாட்டு தளத்தை தமிழகத்திலேயே தேட வேண்டியதாக இருக்கும். தமிழகத்தில் இன்று வெளிவரும் ஈழத் தமிழர்களின் பல்வேறு படைப்புகள் தாயகத்தையே எட்டாதிருப்பதை தமிழகத்துடன் பதிப்புலக தொடர்பு உள்ளவர்களாலே அவதானிக்க முடியும். இது தொடர்வதை கண்டுகொள்ளாமல் இது எனது வேலையல்ல, அடுத்தவரின் வேலை என்று கைகட்டி நின்று பார்வையாளர்களாக வேடிக்கை பார்ப்பதனை படைப்பாளிகளும் ஈழத்து பதிப்பாளர்களும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாது போனால் விரைவிலே ஈழத்தில் வடக்கிலும் கிழக்கிலும் நிலை கொள்ளப் போகும் தமிழக பதிப்பக கிளைகளுக்கும் முகவர்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். இன்னும் தொடரும். நன்றி.